வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு இருபத்தொன்னாந்தேதி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர் கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அது போக நம்ம ஆல் போர்டில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம், அதே மாதிரி சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்தோம். ஆனால் நம்ம இங்கே கொடுத்த ஆல் போர்டில் நாலு ஆறு ஒன்பது மூணுன்னு கொடுத்தோம். அது போக நமக்கு இன்றைக்கி என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாலு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பரு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக ரெண்டு நம்பராக நமக்கு மேட்ச் ஆகணுங்கிறது தான் எதிர்பார்த்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. நாலு ஆறு ஒன்பது நம்ம நேற்று கொடுத்துல அப்படி தான் கொடுத்துருக்கோம். நாலு ஒன்பது எட்டாம் நம்பர் கூட நமக்கு இங்கே மேக்ஸிமம் கொடுக்கலாம். மூணு நம்பர் கொடுத்தோம். அதிகமாக வந்து நம்ம என்ன ஆறாம் நம்பரை ஃபோக்கஸ் பண்ணோம், நாலாம் நம்பரை ஃபோக்கஸ் பண்ணோம், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை ஃபோக்கஸ் பண்ணோம். அதான் நமக்கு ஏன்னா இங்கே வந்து நமக்கு கிடச்ச நம்பர் என்னன்னா உங்களுக்கு பாருங்கள், இதில் வந்து நாலாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக ரெண்டு நாலு நம்பருக்கு வரும் அப்படின்னு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் லீடு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுலேயும் ஆறாம் நம்பர் வந்துச்சு. அது போக நமக்கு ஒரு நம்பர் வச்சாங்கன்னா திரும்ப ஒரு நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு இங்கே ஒரு சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி நமக்கு ஒரு அளவுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி ஃபுல்லாகவே வின்னிங் கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. karunya ப்ளஸ்ஸும் நமக்கு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நிர்மல் கம்பெனி நம்ம எப்போயுமே எதிர்பார்க்குறபடியே நமக்கு இன்றைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடை கொடுத்துச்சு. நீங்கள் ஜஸ்ட்டு அதை போட்டிருந்தீங்க, ரெண்டு நம்பர் போட்டிருந்தா கூட நீங்கள் ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துருக்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடு நம்ம கொடுத்தது. ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து, ஏழு அல்லது ஆறு இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதோ நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு வந்து பெண்டிங் நம்பர். பெண்டிங் நம்பர்னு நமக்கு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது பி போர்டில் பெண்டிங்கில் இருந்துச்சு. ஆனால் நமக்கு பி போர்டில் கொடு கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்து நம்ம கொடுத்தோம். ஆனால் என்ன பண்ணாங்க, அதை எடுத்து சி போர்டில் கொடுத்து சி போர்டில் இருந்த நாலு நம்பர் எடுத்து அப்படி கொடுத்துட்டாங்க. நேற்று வந்து பி போர்டில் தான் நமக்கு வந்து எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பதினேழு நாள் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது ஒன்பது நம்பர். ஆனால் அடித்த நம்பர் வந்து சி போர்டில் அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான மெத்தட் ஆல் போர்டு நமக்கு ஒரு அருமையாக வின்னிங்க. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகி இன்றைக்கி ஃபுல் டிஜிட்டு நமக்கு கிடச்சது நல்ல வின்னிங். நாளைக்கு என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். நாளைக்கு karunya இருக்குது. karunya எந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு karunya அறுநூற்றி தொண்ணூத்தெட்டாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு இதுதான் போன வாரம் நமக்கு அடித்தாங்க ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது போக ப்ளஸ்ஸு வந்து நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வந்து பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா நமக்கு நேற்று மேட்ச் ஆன நம்பரில் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நம்ம சொன்ன மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் தான் வந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நாலாம் நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங்கு பி போர்டில் பட் வந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து அதுவும் நமக்கு ஒரு நாலு நாளாக தான் ஆச்சு. நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த கணக்கு வேறு மாதிரி கொடுத்தோம். ஆறு ஒன்பது நாலுங்கிறத நம்ம வேறு மெத்தடாக ஃபாலோ பண்ணி கொடுத்தோம். ஆனால் வேறு மெத்தட்லேருந்து அது ஒரு மாதிரியான மெத்தடில் நமக்கு ஆறாம் நம்பர் மட்டுமே கரெக்டாக வச்சு மற்ற ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் வச்சு நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் ஃபுல்லாகவே கொடுத்துட்டோம். நம்ம கொடுத்த நம்பரு ஒன்பது நம்பர் எடுத்து நம்ம என்ன பண்ணோம், பி போர்டில் கொடுத்தோம். பி போர்டில் ஏன்னா அது ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னு பி போர்டில் கொடுத்தோம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னா, நேற்று அடிக்க அடித்தாங்க இல்லையா நம்பரு, நேற்று என்ன அடித்தாங்க, ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வருங்கிற அந்த கணக்கில் கொடுத்தோம். நமக்கு என்ன பண்ணாங்க, ஆறுக்கு நாலுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா சரிங்களா ஆறுக்கு நாலுன்னு நம்ம கொடுத்தோம். அவங்க கொடுத்தது ஆறுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. நாலுக்கும் ஒன்பதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆறாம் நம்பர் வந்தால் இந்த ரெண்டு நம்பர் பவர் நம்பர் இப்படி வந்துடும். அதுதான் நடந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. நான் என்ன நினச்சேன், சரி நாலுக்கு அஞ்சு கொடுக்குறத விட நாலுக்கு ஒன்பது கொடுக்குறது பெஸ்ட்டு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, நாலுக்கு நாலு அஞ்சுக்கு நாலு தான் கொடுப்பேன், புரியுதுங்களா, அஞ்சுக்கு நாலு தான் கொடுப்பேன், ஒன்பது ஆறுக்கு வேணால் ஒன்பது கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நான் என்ன நினச்ச கணக்கு வந்து நாலுக்கு அஞ்சு கொடுத்தா சில பேர் வைக்கிறாங்களோ வைக்க மாட்டாங்களோ தெரியாது. அதனால தான் நான் என்ன பண்ணேன், இப்படி கொடுத்தேன். இப்படி வந்து நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க இவங்க கொடுத்துருக்காங்க. நான் என்ன கொடுத்தேன்னா அஞ்சுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தேன். அதாவது ஆறுநூற்றி நாப் ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு கொடுத்தேன். நான் ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தான் நான் கொடுத்தது. சரிங்களா, நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும், அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தான் நான் கொடுத்தேன். ஆனால் இவங்க அடித்தது என்ன பண்ணாங்க, ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்தீங்க, யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் போய் இப்போ டக்குன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருக்கோம். சூப்பராக கொடுத்துருக்கோம், செம்மையாக கொடுத்துருக்கோம். சரிங்களா, அப்போ தான் இன்றைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது சொல்ல முடியும். சரிங்களா, அதே மாதிரி இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி அதிகமாக எந்த பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னா, நீ வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் ஒரு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் ஒரு ஆறு. ரொம்ப குயிக்காக பார்த்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து பதிமூணு. இதுவும் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக பெண்டிங்கில் இருக்க மாதிரி தெரியுது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் ஆறு. சரிங்க, இதான் பெண்டிங்காக இருக்குது மூணாம் நம்பர். அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜீரோ. இன்றைக்கி பி போர்டில் தானே கொடுத்தாங்க, ஆமாம் பி போர்டில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஏழு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதான் நாலு நம்பருடைய இது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு, பி போர்டில் நமக்கு ஒரு ஒன்று, சி போர்டில் நமக்கு ஒரு ஒன்பது. சரிங்களா, இதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இனி வந்து பி போர்டில் வந்து நமக்கு என்ன இருக்குது, ஒரு எட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே பதினாறு நாளாக இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க நேற்று முந்தா நாள், அதுவும் இல்லை. இப்போ அதிகமாக பெண்டிங் நம்பர் வெறும் ஆறு நாளாக இருக்கக்கூடிய எட்டு நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பத்தி ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. பட் நாளைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. சரி, எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வந்துச்சுன்னா ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது. பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? அது வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங். சி போர்டில் ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சு எல்லாம். அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்? எட்டாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தான் எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி சுற்றினாலும் கண்டிப்பாக அது வரும்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். மேக்ஸிமம் இருந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு பி போர்டில் ஏ போர்டில் நாலு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. எட்டு நாலுங்கிறதும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ஒன்றாம் நம்பர் வரணும்னு தான் தோணுது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ட்ரையல் நம்பரே வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு கொடுத்தாங்க. அது போக போன வாரம் ரிசல்ட்டில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும், பார்க்கணும். அது ஏன்னா அது இல்லாமல் ஆட முடியாது. நேற்று அப்படி தான் சொன்ன முடியாது. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் இந்த வாரம் நமக்கு அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு சொன்னோம். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு என்ன பண்ணாங்க, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர். பட் நாளைக்கு மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் வரதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. நாங்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். மூணாம் நம்பர் வர மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுக்கணும் தவிர அது வந்து பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. சரிங்களா? எங்கே பெண்டிங் நம்பர் ஏதாவது ஒரு மெயின் ஒரு பெண்டிங் நம்பர் தான் எடுக்கிறாங்க, மற்றவங்க எடுக்கிறது இல்லையா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ரெண்டு நம்பர் மேலே டவுட் இருக்குது. எனக்கு ரெண்டாம் நம்பராக ஏழாம் நம்பராங்கிற டவுட் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஒரு ஏழாம் நம்பர் கொடுப்போமே, ஏழாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியும். ஒன்பதுக்கு ஏழுன்னு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வருது. ஏன்னா ஏழாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப திரும்ப நான் ரெண்டாம் நம்பர் அந்த இடத்துல வந்து விழுகுது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு நான் வாய்ப்பு என்னென்ன கணக்குன்னா அது வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங், நாளை விட பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ரெண்டாம் நம்பர் சி போர்டில். பட் ஒன்பதுக்கு ரெண்டுன்னு கொடுக்குறாங்களா இல்லை ஒன்பதுக்கு ஏழுன்னு கொடுக்குறாங்களான்னு தெரியல. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எது வந்தாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பட் பார்ப்போம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சி போர்டில். யாருக்காச்சும் இருக்காங்க சி போர்டில் பெண்டிங் நம்பராக கிடையவே கிடையாது. ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பட் ஒன்பதுக்கு அதிகமாக அடிக்கக்கூடிய நம்பரில் அந்த ஏழு ரெண்டு அஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதனால தான் நம்ம வந்து அந்த இடத்த கொஞ்சம் தாங்கி கொடுக்கணும். எனக்கு ஏழாம் நம்பர்லாம் டவுட் இல்லை, அஞ்சாம் நம்பர் டவுட் இல்லை. எனக்கு ரெண்டு வருதா இல்லை ஏழு வருதா, இதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ரெண்டாக இருக்கணும் அல்லது ஏழாக இருக்கணுங்கிறதான் என்னோட கணக்கு சி போர்டில். ஏன்னா சி போர்டில் வந்து ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு, ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். ஏன்னா ஒன்பதுக்கு இந்த ரெண்டும் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர், அதை நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக ஒன்பது நம்பர் அதை வருதான்னு பாருங்கள். ஆல் போர்டு எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி திரும்ப காமிக்க நாலாம் நம்பர் இருக்குது. நாலு நம்பர் வருங்களா நாளைக்கு அப்படின்னா கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு பேட்டர்ன் வைஸில் ஒரு ரெண்டு மூணு நம்பர் செட் ஆகிருக்கு. அப்படி ஆடினாலும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தான் நம்ம திரும்ப சொல்கிறோம், பதிவு பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி இது அதுக்கு மீறி தாண்டின வந்து அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி ஒரு ரெண்டு நம்பராக அதில் வந்து செட் ஆகி உட்காந்துரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு செக் பண்ணி செக் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நம்பரும் ரொம்ப டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வரக்கு நிறைய சான்சஸும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் karunya தானே இன்றைக்கி karunya வந்து உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.